இந்த Qurbani உடைய விஷயத்தில், அதாவது உதுஹியா ஹஜ்ஜிற்கு செல்லாதவர்கள் நிறைவேற்றுகின்ற பலி, இதை பொறுத்தவரையில் இதனுடைய ஹுக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு சில அறிஞர்கள் இதை வாஜிப் என்று சொல்லியிருக்கிறார். வாஜிப் என்றால் கட்டாயம் நிறைவேற்றப்படுகின்ற ஒரு அமல். ஆனால் பெரும்பான்மை அறிஞர்கள் இது வாஜிப் அல்ல, வலியுறுத்தப்பட்ட சுன்னா என்கிற நிலையில் அதை சொல்லுகிறார்கள். அதன் அடிப்படையில் அந்த வலியுறுத்தப்பட்ட சுன்னாவாக இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு அமலை நம்மில் யாருக்கெல்லாம் முடியுமோ அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். ஏன் இது போன்ற கருத்து வேறுபாடு என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், உம்முடைய ரப்பிற்காக நீங்கள் என்ன செய்யுங்க, தொழுகை நிலைநாட்டுங்கள், மேலும் அறுத்து பலியிடுங்கள். இப்ப இந்த அறுத்து பலியிடுங்கள் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. எப்படி தொழுமான் அல்லாஹ் கட்டளையிட்டானோ அதுபோன்று அறுக்க வேண்டும், பலியை பலி பலிப்பிராணியை பலியிட வேண்டும் என்றும் அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான் என்கிற அடிப்படையில் அது வாஜிப் என்று சில அறிஞர்கள் செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹ்வின் கட்டளை இருந்து அந்த சட்டத்தை எடுத்திருக்கிறார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி, மன் கான லஹு சஅத்துன் ஃபலம் யுதஹி ஃபலம் யக்ருபன்ன முஸல்லானா, யாருக்கு வசதி இருந்து அவர்கள் உதுஹியாவை நிறைவேற்றவில்லையோ அவர்கள் நம்முடைய தொழுமிடத்திற்கு வர வேண்டாம் என்ற இஸ்லாம் கூறிய செய்தி சுனன் இப்னு மாஜா, முஸ்னத் அஹ்மது போன்ற ஹதீஸ் நூல்களில் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் இது பலவீனமான செய்தி. அதை பலவீனம் என்று அறிந்து கொள்ளாதவர்கள் மேற்கூறிய வசனத்தின் அடிப்படையில் உதுஹியா என்பது வாஜிப் தான், கட்டாய கடமைதான் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இன்னொரு சாரார் அறிஞர்கள் இந்த ஹதீஸை பலவீனம் என்கிற காரணத்தை சொல்லியும், அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அராத ஐ யுதஹிய, உங்களில் யார் உதுஹியா கொடுக்க நாடுகிறாரோ, ஃபல் யும்சிக்கன்ன மின் ஷஅரிஹி வ அல்ஃபாரி, அவர் என்ன செய்ய வேண்டாம், ஃபலா யும்சிக்கன்ன மின் ஷஅரி வ அல்ஃபாரி, அவர் தன்னுடைய தலைமுடியை கத்தரிக்க வேண்டாம், அதே போன்று நகங்களை வெட்ட வேண்டாம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிமில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அப்ப இந்த ஹதீஸில் என்ன சொல்லப்படுது? யார் விரும்புகிறாரோ, யார் நாடுகிறாரோ. அப்ப எல்லோருக்கும் கட்டாயமான ஒரு செயலாக இருந்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய மாட்டாங்க, யார் நாடுகிறார்களோ விரும்புகிறார்களோ என்று சொல்ல மாட்டாங்க, எல்லோரும் செய்ய வேண்டும் என்று சொல்லி இருப்பார்கள் என்கிற அடிப்படையில் இந்த அமலை எப்படி பார்க்கிறோம்? சுன்னா முஅக்கதா. இன்னும் சொல்லப்போனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் உதுஹியாவை நபிஸ்ஸலாமுடைய வாழ்க்கைக்கு, நபிஸ்ஸலாமுடைய காலகட்டத்திற்கு பிறகு உதுஹியா கொடுக்கவில்லை. இரண்டு வருடம் தான் அவர் வாழ்ந்திருக்கிறார். அந்த இரண்டு வருடமும் அவர் யாராக வாழ்ந்திருக்கிறார்? ஹலீஃபாவாக வாழ்ந்திருக்கிறார். அப்ப அதன் காரணமாக எங்கே இந்த வருடம் அடுத்த வருடம் என்று அவர் என்ன செஞ்சார்? தன்னுடைய வாழ்க்கையில் அதை ஒரு தொடரான அமலா செய்திருந்தால் மக்கள் இதை கட்டாயம் என்று எடுத்துக்கொள்வார்களோ என்று அஞ்சி என்ன செஞ்சாங்க, அதை கொடுக்காம தவிர்த்து கொண்டார்கள். யாரு? அபூபக்கர் அவர்கள். அப்ப இதுவும் நமக்கு என்னது ஒரு முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம். அந்த அடிப்படையில் உதுஹியா என்பது சுன்னா முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட சுன்னா என்பதுதான் அதற்கான சரியான நிலை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்ப அதன் அடிப்படையில் வலியுறுத்தப்பட்ட சுன்னா என்று சொன்னால் நம்ம யாருக்கெல்லாம் முடியுமோ அதை செய்ய வேண்டும். முடிகின்றவர்கள் அந்த சுன்னாவை என்ன செய்யக்கூடாது? அலட்சியம் செய்யக்கூடாது, உதாசீனம் செய்யக்கூடாது. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு ஒரு அமலை சொல்லித் தருகிறார் என்று சொன்னால் அந்த அமல் நமக்கு அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை நாடி இபாதத்தாக நிறைவேற்ற வேண்டிய ஒன்று. அதை நாம் நிறைவேற்றுகிறோம் என்று சொன்னால் அதற்கான கூலி நமக்கு அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கும். அந்த கூலியுடைய பலனை நாம் மறுமையில் கண்டுகொள்வோம். இந்த உலகத்தில் நாம் என்ன செய்வோம்? எந்த ஒரு நன்மை செய்தாலும் அதற்கு நமக்கு என்ன இருக்கு? அல்லாஹ்விடத்தில் அதற்கான பிரதிபலன் இருந்து கொண்டிருக்கு. அல்லாஹ்வையும் மறுமை நாளை நம்பக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமும் தன்னுடைய அமல்களை இந்த இலக்கோடு தான் அமைத்துக் கொள்ளுவார்கள், அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இருக்கிற போது இது ஒரு சுன்னா மோக்கதா, எனக்கு வசதி இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால் அப்படி உள்ளவர்கள் என்ன செய்யணும்? அதை நிறைவேற்றுவதற்கு ஆர்வம் காட்ட வேண்டும். அதை நிறைவேற்றாமல் இருப்பதற்கு என்ன செய்யக்கூடாது? சாக்கு போக்குகளை தேடக்கூடாது. காரணம், இந்த அமலை ஒரு சமுதாயம் நிறைவேற்றாமல் போனால் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்லாமிய அடையாள சின்னங்களை தவிர்த்ததன் காரணமாக, நடைமுறைப்படுத்தாததன் காரணமாக பாவிகளாக கருதப்படுவார்கள். அப்படி இருக்கக்கூடிய நிலை இது போன்ற அமல்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.